இப்ப அநேகருக்கு விட பெருமை இருக்கு. நான் தான், நான் தான், என்னை விட்ட வேற ஆள் இல்லை. நான் சொல்லுவேன், நீ விழுந்துட்டா, நீ விழுந்துட்டா, உனக்கு கிருபை இழந்துட்டா, எல்லாம் முடிஞ்சு. அப்போ உங்க சுய புத்தி நீங்க சாரக்கூடாது. நான் செய்யற சரின்னு எண்ணமே உங்களுக்கு வந்துடக்கூடாது. அடுத்து என்ன, உங்க எண்ணத்தை குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது என்ன செய்யணும்? ஏசாயா அறுபத்தாறு ரெண்டாவது வசனம் கடைசி பாகம், வசனத்துக்கு நடுங்கக்கூடிய அனுபவம் இருக்கணும். இப்ப அநேகரை பாருங்க, ரட்சிக்கப்படும் நல்ல அனுபவத்தில் இருந்தாங்க, அபிஷேகம் பெறும்போது நல்ல அனுபவம் இருந்தாங்க. ஏன் ஒருபடி மேல ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய இருந்தாங்க. ஏன் இந்த நிலைமையெல்லாம் விழுறாங்க தெரியுமா? வசனத்துக்கு நடுங்கக்கூடிய அனுபவம் கிடையாது. வசனத்துக்கு வசனத்துக்கு நடுங்கக்கூடிய அனுபவம் இல்லை, விழுறாங்க. வசனத்துக்கு மாறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு தனக்குன்னு ஒரு நியாயம் வச்சிருப்பாங்க. அது ஒண்ணே இல்லை, அது ஒண்ணே இல்லை, இல்லை இல்லை இல்லை. உலகத்துல இப்ப மக்கள் யாரை நோக்கி ஓடுறாங்கன்னா, ஊழியக்காரனுக்கு ஆவிக்குரிய வரம் யாருக்கு இருக்கும் அவங்க பின்னாடி ஓடுறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை? ஆவின் கனிகள் இல்லை. அப்ப அவங்க எப்படிப்பட்ட ஊழியக்காரங்கிறத பகுத்தறிவு மனுஷன்ட்ட இல்லை. ஓடுறதில்ல எங்க நோய் குணமானா போதும், பேய் போனா போதும். ஆனா ஆவின் கனி அவன்கிட்ட இருக்கா? இல்ல. முதல்ல தேவன் ஒரு மனுஷன் எது பார்ப்பார்னா வரங்களை பார்க்க மாட்டார், முதல்ல கனியை பார்ப்பார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
வசனத்தின்படி ஜீவன் இருக்கான்னு பாருங்க. எல்லாத்துக்குமே நியாயம் வைக்காதுங்க. அது எனக்கு மட்டும் ஒண்ணே இல்லை, ஏன்னா நான் ஊழியக்காரன், ஏன்னா நான் நடத்தக்கூடியவன், அந்த இடபாடே கிடையாது. வசனத்தின்படி இல்லை, நான் குடும்பத்துக்கு தலைவி, நான் குடும்பத்துக்கு தலைவி, உங்களுக்கு ஒண்ணு இல்லை. வசனத்தின்படி உங்க ஜீவியம் இருக்கணும். அந்த வசனத்தின்படி இல்லாம இருந்தா நடுங்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? இன்னைக்கு என் ஜீவியத்துல ஒரு தப்பு வந்து போச்சு ஆண்டவரேன்னு சொல்லி அந்த படுக்க போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அழுது இருக்கணும், அவர்கிட்ட மன்னிப்பை சொந்தமாக்கி இருக்கணும். அதுல இருந்து விடுதலை நீங்க சொந்தமாக்கி தான் ஆகணும். அப்படிப்பட்ட மனுஷன் மட்டும்தான் மறுபடி அடிமைத்தனத்துக்குள்ள அவன் போகாம இருப்பான். தீத்துக்கள் நிருபம் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்க. அடுத்து என்ன செய்யணும்? நீங்க உபதேசங்களுக்கு, கடிந்து கொள்ளக்கூடியதான உபதேசங்களுக்கு நீங்க செவி கொடுக்கணும். வாசிங்க.
இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள்.
ம் எப்படி வசனத்துக்கு நடுங்கணும்? அந்த வசனத்தை உபதேசமாக சொல்லும் போது கடிந்து கொண்டு சொல்லப்படும். அந்த கடிந்து கொண்டு சொல்லப்படக்கூடிய அந்த உபதேசத்தை நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அதுக்கு முறுமுறுத்து அது முடியாது, இது எப்படி, இதெல்லாம் நீங்க கேட்கும் போது அது உங்களுக்கு தான் அழிவா இருக்கும். அந்த மனுஷன் மறுபடியும் பாவ அடிமைத்தனத்துக்குள்ள விழுந்துருவான், அதிக நிச்சயம். ஏன்னா வசனத்துக்கு நடுங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை நீங்க படிக்கும்போது அதுக்குள்ள அர்த்தம் உங்களுக்கு யதார்த்தமா புரிஞ்சுக்க முடியாது. அதை உங்களுக்கு ஊழியக்காரன் மூலம் தேவன் நினைச்சாரு, கடிந்து கொண்டு உணர்த்துகிறாரு. அதை நீங்க ஏத்துக்கிடாம நீங்க இருக்கும்போது உங்களுடைய ஜீவியம் கீழே விழுந்துரும். நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் வாசிங்க.
நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை அதை அல்ல தட்டுவதில்லை.
ம் ம் ஆ
அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன்.
எப்படி ஓங்கி கொட்டுனா தலைக்கு தலையில ஓங்கி கொட்டுனா வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும். கடிந்து கொண்டு சொல்லும் போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா வேதம் சொல்லுது, அதை நீ கேட்டுதான் ஆகணும். கேட்டா உன் ஜீவன் நல்லா இருக்கும். தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும் என்று இருக்கு. அது என்ன தள்ளி விட்டுரு, என்னை தள்ளி விட்டு பாருங்க. எந்த எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் தான் சரிதான், நல்லெண்ணெய் தான் சரிதான், ஒலிவ எண்ணெய் விட்டு பாருங்க, அப்படியே ஒரு குளுமையா இருக்கும். ஏன்? அது உங்க வாழ்க்கை நல்லா வர்றதுக்கு பிரயோஜனமா இருக்கு. உங்க வாழ்க்கை நல்லா வர்றதுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு.